லஞ்சுப்பா?
மேம், வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் குழம்பு, இது புடலங்காய், ஸ்னேக் கார்ட். ஓகேவா? நீங்கப்பா?
மேம், சாம்பார் மேம்.
சாம்பார், எல்லா காயும் போட்ட சாம்பார். Very good. ஆ, நீங்கள் காலையிலே சொன்னீங்க, மதியானமும் அதானா? தேங்காய் சோறு, எக்கு. சூப்பர், நல்ல பிள்ளை. நீங்கப்பா பூஜாமா?
மேம், லெமன் சாதம்.
லெமன் சோறு, முட்டை, எக் ஆம்லெட். நீங்கப்பா?
Ma'am, butter beans.
Very good. கீரை, கீரை, பட்டர் பீன்ஸு, உருளைக்கிழங்கு கூட்டு. சூப்பர். ஆ, ஓ, இந்த அம்மா காட்டினா மழை மழை பெய்யுற அம்மா. இந்த பாரு, சிக்கன் வறுவலா, மட்டன் குழம்பா. ஆ, உங்கள் காட்டில் மழைமா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கப்பா?
Ma'am, beetroot rice.
Very good. Beetroot சோறு, குழம்பு இதே போட்டு பிணைஞ்சிக்கு சாப்பிடுவியா?
Rice. குழம்பு கொண்டு வரல.
ஓகே ஓகே, நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்க. நீங்கப்பா?
ரசம், கீரை.
ரசம் சோறு, எக்கு, கீரை வேறயா? வெரி குட், கீரை வேற, சூப்பர். நீங்கப்பா? நீங்கள் நிறைய பேர் கீரை கொண்டு வந்திருக்கீங்களே, வெரி குட், நல்ல பிள்ளைங்க. கீரை சாப்பிடாத பிள்ளைங்களாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க. நீ முதல்ல சாப்பிட மாட்டல கீரைய. Very good. நீங்கள்? சூப்பர். Egg rice. நீங்கப்பா?
பீக்கங்காய்.
சுண்டல் குழம்பு, எக்கு.
பீக்கங்காய்.
சூப்பர், நல்ல பிள்ளை. வா, இது என்னது இது? உருண்டை உருண்டையா இருக்கே, இது என்னது இது?
தெரியல மேம்.
என்னது தெரியலையா?
தெரியல மேம்.
அம்மாட்ட கேட்கலையா?
No ma'am.
அம்மாட்ட கேளுங்க, என்னதுமா நீ குழம்புல போட்டிருந்தீங்கன்னு கேளுங்க. எக்கு கூட. வெரி குட், சாப்பிடுங்க. சூப்பர். சிந்தாம சாப்பிடணும், எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. லைட்டாக ஷேர் பண்ணிக்கிங்க. அவங்களது நீங்கள் வாங்கிக்கிங்க, உங்களது நீங்கள் கொடுங்க. அப்போ என்ன செய்யலாம்? எல்லா சத்தும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அந்த காயில் இருக்க சத்து உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் காயில் இருக்க சத்து அவங்களுக்கு போகும். அதனால கொஞ்சம் நீ கொஞ்சம் கூட, அவங்க கொஞ்சம் கொடுக்கட்டும். சரியா? சாப்பிடுங்க. சக்தி சாப்பிட ஆரம்பி, அப்படியே இருக்கு பாரு. சாப்பிடுங்க. தண்ணி ரெண்டு பாட்டில் கொண்டு வந்திருக்கீங்களா? ஓகே, ரெண்டு பாட்டில் தண்ணி குடிச்சு தான் போகணும். சரியாப்பா? சாப்பிடுங்க, சிந்தாம சாப்பிடுங்க. Don't spill the food.